சிரிக்கவும் சிந்திக்கவும் பாராட்டவும் வைத்த படைப்பு மாரீசன். நடிகர் கமலஹாசன் விமர்சனம். பகத் பாசில் மற்றும் வடிவேலு கூட்டணியில் 2023ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் மாமன்னன் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் இருவரும் மாரீசன் என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்துள்ளனர். ஆர்பி சௌத்ரியின் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தின் 98வது படமாக இந்த திரைப்படம் உருவாகியுள்ளது. இந்த படத்தை மலையாள இயக்குனர் சதீஷ் சங்கர் இயக்கியுள்ளார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இந்த படத்தில் கோவை சரளா, விவேக் பிரசன்னா, KL Thenappan, Sithara போன்ற இன்னும் சில பிரபலங்கள் நடித்துள்ளனர். We. Krishnamurthy கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இந்த படத்தில் கிரியேட்டிவ் இயக்குனராக பணியாற்றியுள்ளார். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இந்த படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் படத்தை பார்த்த கமலஹாசன் படக்குழுவினரை பாராட்டி பதிவிட்டுள்ளார். இந்த திரைப்படம் நகைச்சுவைக்கும் மனித மனதிற்கும் இடையில் சிரமமின்றி நடனமாகும் ஒரு திரைப்படம். என்னை சிரிக்கவும் சிந்திக்கவும் பாராட்டவும் வைத்தது இந்த படைப்பு. படைப்பாளராகவும் பார்வையாளராகவும் இயல்பாகவே ஈர்க்கும் ஒரு உற்சாகமான படைப்பு இந்த மாரீசன் என கூறியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.